ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்னையின் சக்தி பீட வரிசையில திரிவேணி பீடம் என்று போற்றக்கூடிய பீகார் மாநிலத்தில் உள்ள கயாவில் அமைந்துள்ள அன்னை மங்களகௌரி கோவிலை இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இத்தலம் அன்னையின் ஸ்தனங்கள் விழுந்த இடமாகும். இங்கே அன்னை மந்திரினியாக அருள்பாலிக்கிறார். இறைவன் மகா மங்களேஸ்வரர் மகாதேவ் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி இருக்கிறார். வட இந்தியாவில் காசிக்கு அடுத்தபடியாக மிகவும் புகழ்பெற்ற புனித தலமாக விளங்குவது கயாபுரி என்று போற்றக்கூடிய கயா நகரம். முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம், பிண்டதானம், சிரார்த்த வழிபாட்டிற்கு புகழ்பெற்ற தலமாக இந்நகரம் விளங்குகிறது. கயாவில் ஒருவருக்கு தர்ப்பணம் கொடுத்தால் வேறு எங்கும் எப்போதும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது இல்லை என்பார்கள். காரணம், இத்தலத்திலே ஒருமுறை இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் முக்தி அடைவார்கள் என்பது ஐதீகம். இங்கே வருடத்தின் அனைத்து நாட்களிலும் நீத்தார் கடன் கொடுக்கப்படுகிறது. முன்னோர்களுக்கு மட்டுமின்றி உறவினர்கள், நண்பர்கள், மிருகங்கள், செடி கொடி மரங்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என யாருக்கு வேண்டுமானாலும் பிண்டமளித்து நீத்தார் கடன் செலுத்தக்கூடிய மிக புனிதமான தலம் இது. கயையை நோக்கி எத்தனை அடி முன் எடுத்து வைக்கிறோமோ அத்தனை தலைமுறை பாவங்களும் நீங்கி அத்தனை தலைமுறைக்கு பிரம்மலோகத்தில் இடம் உண்டு என மகாவிஷ்ணுவே அருளிய தலம் இது. முன்னொரு காலத்துல கயாசுரன் என்று ஒரு அசுரன் பல்லாயிரம் ஆண்டுகள் மூச்சை அடக்கி மகாவிஷ்ணுவை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவன் என்ன நோக்கத்திற்காக இந்த தவத்தை செய்கிறான் என யாருக்குமே தெரியல. இருந்தாலும் அவனுடைய கடுமையான தவத்தை கண்ட தேவர்கள் அனைவரும் அஞ்சினர். இது குறித்து மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். கயாசுரனுக்கு காட்சியளித்த மகாவிஷ்ணு அவனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அனைத்து புனித தலங்கள், புனித நதிகள் ஆகியவற்றை விட தனது உடல் புனிதமுடையதாக மாற வேண்டும் என்றும் அவன் உடலை தொட்டவர்கள் அனைவரும் முக்தி அடைய வேண்டும் என்றும் அவன் வரமாக கேட்டான். அவன் கேட்ட வரத்தை மகாவிஷ்ணு அளித்தார். இந்த வரத்தின் மூலம் தவறானவர்களும் முக்தி பெற முடியும் என்பதால் தேவர்கள் கவலை கொண்டனர். ஆயினும் கயாசுரன் தன் தவத்தை விடாது தொடர்ந்தான். இது பற்றி பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவுடன் தன் கவலையை தெரிவித்தார்.
ஒரு யாகம் செய்ய கயாசுரன் உடலை கேட்குமாறு பிரம்மாவை அனுப்பினார் விஷ்ணு. கயாசுரன் யாகம் செய்ய தனது முழு உடலையும் சந்தோஷமாக கொடுத்தான். அவன் உடலின் மேலே யாகம் நடந்தது. கயாசுரனின் உடல் முழுவதும் பல தேவர்கள் ரிஷிகள் அமர்ந்து மிக பெரிய யாகத்தை நடத்தினார்கள். பல காலம் நடந்த இந்த யாகம் முடிந்ததும் கயாசுரன் எழ முயன்றான். அவனை எந்திரிக்க விடாமல் தன் பாதத்தை அவன் மேல் வைத்து அழுத்தி அவனை வீழ்த்தினார் மகாவிஷ்ணு. இதனால் அவனுடைய உடல் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் விழுந்தது. தலை விழுந்த இடம் அவனுடைய பெயரால் கயா என்று வழங்கப்படுகிறது. கீழே விழுந்த கயாசுரன் மகாவிஷ்ணுவை பார்த்து தான் நீண்ட காலம் உணவு உண்ணாமல் இருந்ததால் பசி எடுப்பதாக கூறினான். அதற்கு மகாவிஷ்ணுவும், எதிர்காலத்தில் அனைவரும் மோட்சம் தேடி இங்கு வருவார்கள், அவர்கள் உனக்கு உணவு படைப்பார்கள் என்று கூறினார். இத்தலத்திலே விஷ்ணு பகவான் தன் ஒரு பாதத்தை பூமியில் பதித்து மற்றொரு பாதத்தை கயாசுரனின் தலையிலே அழுத்திய இடமாகும். அதனால இங்கே மகாவிஷ்ணுவின் பாதம் பதிந்துள்ளது. இங்கு வந்து பிண்டம் பிடித்து தர்ப்பணம் செய்தால் பல தலைமுறைக்கு பித்ருதோஷம், பித்ரு சாபம் என்பது ஏற்படாது. அவர்கள் அனைவருக்கும் சொர்க்கத்தில் இடம் உண்டு என சொல்லப்படுகிறது. ஸ்ரீ ராமபிரான் இத்தலத்திற்கு வந்து தனது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டதாக ராமாயணம் கூறுகிறது. மகாபாரதத்துல பாண்டவர்களும் இங்கே வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்து சென்றதாக கூறுகிறது. காசியில விஸ்வநாதர் சாட்சியாக வைத்து தர்ப்பணம் கொடுப்பதாகவும், கயாவில் நாராயணரை சாட்சியாக வைத்து தர்ப்பணம் கொடுப்பதாகவும் ஐதீகம். இப்பேற்பட்ட புனிதம் வாய்ந்த விஷ்ணு பாதம் அமைந்த இடத்திற்கு அருகிலே அமைந்துள்ள மங்களகௌரி மலையில் மேலே அன்னை Sakthi Peedam அமைந்துள்ளது. வாயு புராணம், தேவி பாகவதம், அக்னி புராணம், மார்க்கண்டேய புராணம் போன்ற நூல்களில் இக்கோவில் பற்றிய குறிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் பதினெட்டு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுகிறது. இன்னைக்கு நாம காணும் இந்த கோவில் பதினைந்தாம் நூற்றாண்டில் இந்தோர் ராணி அகல்யாபாய் ஹோல்கரால் எழுப்பப்பட்டது. மிகப்பெரிய வளாகத்தை கொண்ட இக்கோவில் நுழைவு வாயிலில் தாண்டி உள்ளே சென்றால் முதலிலே நம்மை வரவேற்பது இத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் இறைவன் மகா மங்களேஸ்வர மகாதேவர். இவர் தனி சன்னதியிலே வலது புறத்தில் எழுந்தருளி இருக்கிறார். இடது புறத்திலே தலமரமாக வன்னி மரம், அதற்கு அடியிலே க்ஷேத்திர பைரவர் கூரை இல்லாமல் எழுந்தருளி இருக்கிறார். கையிலே பலி பாத்திரத்தை ஏந்தியவாறு நமக்கு காட்சி கொடுக்கிறார் அவர்.
அவரை வணங்கி சென்றால் தனி சன்னதியிலே விநாயகப் பெருமான் வீற்றிருக்கிறார். அவருக்கு பக்கத்துல மகாமண்டபம், அதில் யாகசாலை அமைந்துள்ளது. இங்கு தினமும் சண்டி ஹோமம் நடைபெறுகிறது. உட்பிரகாரத்தில் அன்னையின் சன்னதி நடுநாயகமாக அமைந்துள்ளது. கர்ப்ப கிரகத்தில் பளிங்கினால் ஆன சிறிய மேடை, அதற்கு மேல் இரண்டு கூழாங்கற்கள் போன்ற அமைப்பு தெரிகிறது. அதுவே அன்னையின் ஸ்தனங்களாக போற்றப்படுகிறது. பூவினால், குறிப்பாக செம்பருத்தி பூவினால் அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கிறது. பக்தர்களுக்கு இங்கே ஸ்பரிச தரிசனம் கிடைக்கிறது. அதற்கு அருகிலே வெள்ளி தகட்டினால் அன்னையின் உருவம் பதிக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு மேலே உள்ள மேடையில் ஒரு ஜோதி எரிந்த வண்ணம் இருக்கிறது. அன்னையின் சன்னதியை சுற்றி வந்தால் பத்ரகாளி, ஜனார்தனர் ஆகியோரை தனி சன்னதிகளில் நாம தரிசிக்கலாம். வசந்த நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி, மங்களகௌரி பூஜை மற்றும் மகா சிவராத்திரி ஆகிய பண்டிகைகள் இக்கோவிலில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சர்வமங்கல மாங்கல்யே என்று அன்னையை துதிப்போம். அந்த சர்வ மங்களங்களையும் அளிக்கும் தேவியாக இத்தலத்திலே அமர்ந்து அருளுகிறார் அன்னை மங்களகௌரி. ஒரு முறை இத்தலத்திற்கு வந்து இந்த அன்னையை தரிசித்தால் வாழ்வில் எல்லா விதமான மங்களங்களும் நம்மை தேடி வரும் என்பது நம்பிக்கை. நம்மை பிடித்திருக்கும் துரதிர்ஷ்டங்கள் விலகும், வீட்டில் சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும் என்பது ஐதீகம். அன்னை மங்களகௌரியை போற்றி வணங்கி அவளிடம் இருந்து விடை பெற்று அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.